கடற்கொள்ளையரின் களமும் செங்குவீரன் பயணித்த வணிகக் களத்தை தாக்கி சிறைபிடிக்க முழு வீச்சுடன் செயல்பட்டது. சிறைப்பிடிப்பதை விட அவர்களின் களத்தினை நீருக்குள் அமிழ்த்தி அதில் பயணிக்கும் வணிகர் மற்றும் மாலுமிகள் அனைவரையும் கொன்றுவிட முடிவு செய்திருந்தான் அந்த களத்தின் தலைவனான கடற்கொள்ளையன். கனநேரப் பொழுதில் மரக்களத்திற்கு அருகில் கூட நெருங்காமல் தொலைவில் இருந்தபடியே ஒரு களத்தை எரித்து நீருக்குள் அமிழ்த்தியதை இவனும் கவனிக்கத்தான் செய்தான். அந்த களத்தை செலுத்துபவன் நிச்சயம் அனுபவம் வாய்ந்த போர்த்திறமையுடைய மாலுமியாகத்தான் இருக்க வேண்டும் என முடிவு செய்து கொண்டவன் வணிகக் களத்தை செலுத்தும் மாலுமியை பார்க்கும் ஆவலும் கொண்டான். உடனே சற்று முன் நீருக்குள் அமிழ்ந்து மாண்டு போன தனது சகோதர நண்பர்களின் நினைவு வர அவர்களின் களத்தை அழித்துவிட்டுத்தான் மறுவேளை என நினைத்தபடி கடும் கோபத்துடன் மாலுமிகளுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருந்தான். காற்றின் திசை கடற்கொள்ளையரின் களத்திற்கு எதிர் திசையில் வீசியதால் துடுப்புகளை துழாவிக் கொண்டிருந்த அடிமைகள் அனைவரையும் சவுக்கினால் அடித்து வேலை வாங்க களமானது அதி விரைவாக பயணித்துக் கொண்டிருந்தது. இரண்டு களங்களும் நேருக்கு நேர் தாக்க அதி வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தன. வானின் சூழல் மாறியதால் தூறல் விழத் தொடங்கியது மட்டுமல்லாமல் கடலில் அலைகளும் எழத் தொடங்கியிருந்தன. கொள்ளையர் அனைவரும் வாள் மற்றும் ஈட்டி ஆகியவற்றை மட்டுமே ஏந்தியிருந்தனர். சிலர் மட்டுமே விற்களை ஏந்தி இருந்தனர். களத்தினில் அம்புகளை தொடர்ந்து எரியும் வில்வீச்சு எந்திரம் இருபுறங்களிலும் வைக்கப்பட்டு விற்கள் ஏற்றப்பட்டு தயாராக இருந்தன. எந்திரத்தை இயக்க வேண்டியது மட்டுமே பாக்கி. அம்புகளை கக்க தயாராக இருந்தது. கடற்கொள்ளை தலைவன், நமது களத்தின் முகப்பு அதி வலிமையானது, இரும்பினால் செய்யப்பட்டது, கூர்மையாக செய்யப்பட்டிருக்கும் நம் களத்தின் முகப்பு அக்களத்தை தாக்கினால் நிச்சயம் அக்களம் உடைந்துவிடும் என எண்ணியவன் நமது களத்தினால் அக்களத்தை நேரடியாக மோதி சுக்கு நூறாக உடைத்து நீருக்குள் மூழ்கடிப்போம், சுக்கானை கவனமாக பிடித்திருங்கள் என கட்டளையிட மாலுமிகள் இருவர் சுக்கானை செங்குவீரன் பயணிக்கும் களத்தை நோக்கி பிடிக்கலானார்கள். வணிகக் களம் நெருங்கி இருந்தது. அதை கண்ட கடற்கொள்ளை தலைவன், வில் வீரர்கள் தயாராகுங்கள், குறிபார்த்து எறியுங்கள் என கட்டளையிட வில் வீரர்கள் அம்புகளை தொடுத்து எய்யலானார்கள். எதிர்காற்றில் அதன் வேகம் குறைந்து வணிக களத்தை அடையும் முன்னரே அவை கடலில் விழத் தொடங்கின. கடற்கொள்ளையர்கள் தாக்கத் தொடங்கிவிட்டதை கண்ட செங்குவீரன் அமைதியாகவே நிற்கலானான். அதை கண்ட இம்ஹோட்டேப், தலைவரே, கொள்ளையர்கள் தாக்கத் தொடங்கிவிட்டார்கள், நமது வில் வீரர்களுக்கு உத்தரவிடுங்கள், அனைத்திற்கும் தயாராக இருக்கிறார்கள் என்றான். அவசரம் வேண்டாம் இம்ஹோட்டேப், நம்மிடம் ஆயுதங்கள் மிகவும் குறைவாகவே இருக்கின்றன. அவற்றை கவனமாக நாம் கையாள வேண்டும். நான் கூறும் வரை அமைதி காத்திருங்கள். களம் இப்படியே பயணிக்கட்டும்.
என தீர்க்கத்துடன் கூறலானான். அவன் கூறுவதை கேட்ட அடிமை வீரர்கள் அனைவரும் தயாராக நின்றார்கள். கொள்ளையர் எறிந்த ஒன்றிரண்டு அம்புகள் களத்தினுள் விழத் தொடங்கின. அதை கண்ட செங்கு வீரன் கடற்சமர் தொடங்கும் முன்பு இவர்களின் மனதில் இருக்கும் அடிமை தலைகளையும் அவிழ்த்தால் மட்டுமே இவர்களை சிறந்த வீரர்களைப் போன்று கையாளலாம் என்று அவர்கள் முன் திரும்பி பேசத் தொடங்கினான். இடையுறையிலிருந்து உருவிய புலிச்சின்னம் பொறித்த வாளினை உயர்த்தியபடியே, சகோதரர்களே, என் வாழ்வினில் உன்னதமான பணியை இன்று மேற்கொள்ளப் போகிறேன். இந்த வாளினால் பலரது தலையை கொய்திருக்கிறேன். அந்த கொலைகள் அனைத்தும் எனது நாட்டிற்கானது, எனது சோழ நாட்டின் இளவரசரின் விடுதலைக்கானது, எமது மக்களின் சுதந்திரத்திற்கானது, எனது கடமைக்கானது. ஆனால் இன்று எனது வாளினை உயர்த்திருக்கிறேன் என்றால் அது உங்களுக்கானது, உங்கள் விடுதலைக்கானது. இப்போரில் நாம் வெற்றி பெற்றால் கரையில் கால் பதிக்கும் போது சுதந்திர மனிதராகச் செல்லலாம். இல்லையேல் இப்போரில் தோற்றால் எரித்திரியன் கடலில் நமது குருதி கலந்து நாம் அனைவரும் சுதந்திர மனிதர்களாக மடிவோம் என குரல் கொடுக்க வீரர்கள் அனைவரும் தங்கள் ஈட்டி மற்றும் வாள் ஆகியவற்றை களத்தின் மேற்பரப்பில் தட்டியபடியே அவனது பேச்சை வரவேற்கும் விதத்தில் உஹூம் உஹூம் என சத்தமிட்டார்கள். இதுவே சரியான தருணம். நேற்று என்னால் உங்கள் கைகளில் பூட்டப்பட்டிருந்த அடிமை தலைகளை மட்டுமே விடுவிக்க முடிந்தது. உங்கள் மனதில் இருக்கும் அடிமை எண்ணத்தை அகற்ற முடியவில்லை. அதனை காலையில் மரக்கலத் தலைவர் ஹிபாலாசிடம் ஹிம்ஹோடெக் பேசிய போதே கண்டறிந்து விட்டேன். உங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, மனதினில் இருக்கும் அடிமைத்தனத்தை விலக்குவதற்கு. இனி எரித்திரியன் கடல் முழுக்க கேட்கும்படி கூறுங்கள், இனி யாருக்கும் அடிபணிய மாட்டோம் என்று. உடனே வீரர்கள் அனைவரும் யாருக்கும் இனி அடிபணிய மாட்டோம் என்று குரல் கொடுக்கத் தொடங்கினார்கள். இந்த போர் யாருக்கானது? நமக்கான போர். நமக்கானது அல்ல, உங்களுக்கானது. ஆமாம், எங்களுக்கானதுதான். சகோதரர்களே, நீங்கள் சுவாசிக்கப் போகும் விடுதலை காற்றின் பலம் என்னவென்று அவர்களுக்கு புரிய வையுங்கள் என கூறிக்கொண்டிருந்த போதே கடற்கொள்ளையர் எறிந்த அம்பு ஒன்று செங்கு வீரனின் இடது கையை தாக்கி குத்திட்டு நின்றது. குருதி வழிந்தபடியே இருக்க அதனை பிடுங்கி எறிந்த செங்கு வீரன் வாளினை மீண்டும் உயர்த்தி கடற்கொள்ளையரின் களத்தை சுட்டிக்காட்டியபடியே, வீரர்களே, தயாராக இருங்கள். உங்கள் ஆன்மாவுக்குள் நீங்களே ஊடுருவிக் கொள்ளுங்கள். நீங்கள் யாருக்காக போரிடுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக குரல் கொடுக்கும் எனக்காக, உங்களுக்கு விடுதலை அளித்த நமது களத்தின் தலைவருக்காக என குரல் கொடுக்க வீரர்கள் அனைவரும் உஹூம் உஹூம் என உணர்ச்சி பிணம்பாக மாறி கத்தினார்கள். கொள்ளையரின் களத்திற்குள் புகுந்து அவர்களை தாக்கும் அளவிற்கு நெஞ்சுரத்தையும் துணிவையும் பெற்று கரையினுள் தேங்கி நிற்கும் ஆற்று நீராய் பாய்வதற்கு தயாராக நிற்கலானார்கள்.
கன நேரத்திற்குள் அடிமைகள் அனைவரையும் பேசியே பெரும் வீரர்களாகவும் உணர்ச்சி பிழம்பாகவும் மாறச் செய்துவிட்ட செங்கு வீரனின் திறத்தை எண்ணி அக்கணத்திலும் ஹிப்பாலாஸ் வியக்கவே செய்தார். கடற்கொள்ளையர்கள் எய்த அம்புகள் அதிகமாக களத்தினுள் விடத் தொடங்கியிருந்தன. அவற்றை பார்த்தபடியே செங்குவீரன் களத்தின் மேல்தளத்தில் நகர்ந்தபடியே, வீரர்களே, நமது உள்ளத்தில் மறைந்திருக்கும் வீரத்தினை சோதனையிடும் நாள் இது. விடுதலை எனும் இணைபிரியாத பந்தத்தை வலுவாக்கப் போகும் நாள் இது. உங்களுக்காக குருதி சிந்துபவனை விட நெருக்கமானவன் யாரும் கிடையாது என கூறியபடியே கையில் இருந்து வழிந்த உதிரத்தை துடைத்தவன், எனக்காக போரிடுங்கள். இன்று புரியப் போகும் போர் நமக்கானது, நமது எதிர்காலத்திற்கானது. தாக்கத் தயாராகுங்கள். இப்போர் உன்னதமான உங்களின் உரிமைக்கானது. அவர்களிடம் தோற்றால் மீண்டும் அடிமையாக்கப்படுவோம். இப்போர் உங்களின் உன்னத விடுதலைக்கானது. தயாராகுங்கள் என செங்கு வீரன் கூற உடனே மாலுமிகள், அடிமை வீரர்கள் அனைவரும் வாள் மற்றும் கேடயங்களை உயர்த்தி பிடித்தபடி உஹூ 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 என முழங்கலானார்கள். இரு மரக்களங்களும் நெருங்கி வந்திருந்தன. ஒன்றையொன்று மோதிக்கொள்ளப் போகும் சூழல். அதை கண்ட செங்கு வீரன், களம் வலதுபுறமாக திரும்பட்டும் என கூற இருவர் சுக்கானை வேகமாக திருப்பினார்கள். மோத வந்த கொள்ளையரின் களம் மோதும் முன் செங்கு வீரனின் களம் வலப்புறமாக திரும்பியது. மீண்டும் களம் நேராக மீண்டும் பயணிக்கட்டும் என கட்டளையிட சுக்கானை இடப்புறமாக திருப்பி களத்தை நேராக செலுத்தலானார்கள். மோத வந்த கடற்கொள்ளையரின் களத்திலிருந்து செங்கு வீரனின் வணிகக் களத்தின் முகப்பு அதில் உரசியபடியே சென்றது. வணிகக் களத்தின் துடுப்புகள் அனைத்தும் உள்ளே இழுக்கப்பட்டிருந்தன. ஆனால் கொள்ளையரின் களம் துடுப்புகளின் உதவினால் மட்டுமே இவர்களை நோக்கி வந்ததனால் அவர்களின் துடுப்புச் சட்டங்களில் மோதியபடியே வணிகக் களம் செல்ல மடமடவென்று ஒரு பக்க துடுப்புகள் அனைத்தையும் இழந்தது கொள்ளையரின் களம். வணிகக் களம் நெருங்கி வந்து வலப்புறமாக அல்லது இடப்புறமாக திரும்பி நேர்த்தாக்குதலில் இருந்து தப்பிக்க முயலுவார்கள் என்பதை எதிர்பார்த்த கொள்ளைக்களத்தின் தலைவன் அவர்கள் மோதலில் இருந்து விலகி மீண்டும் களத்தை திருப்பி உரசியபடியே பயணிக்கத் தொடங்குவார்கள் என கனவிலும் நினைத்திருக்கவில்லை. அதற்கு காரணம் அவனது களத்தின் இரண்டு விழாப்புறங்களிலும் இருந்த வில் எறியும் எந்திரங்கள் தான். மழை போன்று பொழியப் போகும் விற்களை எண்ணி கவலைப்படாமல் களத்தின் விழாப்புறத்திற்கு வந்து அகப்பட்டுவிட்ட அறியாமையை எண்ணி கன நேரத்தில் ஏளனம் கூட செய்தான். உடனே இவனின் களத்திலிருந்து மடமடவென்ற சத்தம் தொடர்ந்து எழ எந்திரத்தின் விசையை தட்டி அம்புகளை சரமாரியாக பொழியுங்கள் என கட்டளையிட வேண்டியவன் களத்தினை வேகமாக இடப்புறமாக திருப்புங்கள், ஒரு பக்கம் துடுப்புகள் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கிறோம் என கத்தலானான். கடற்கொள்ளையரின் தலைவன் உதிர்த்த கட்டளைகளை கேட்டு அவனது மாலுமிகள் களத்தினை திருப்புவதற்குள் அக்களத்தின் ஒரு பக்க துடுப்புகள் அனைத்தையும் இழந்திருந்தார்கள் அவர்கள். அடுத்த தாக்குதல் கட்டளையை அவன் தொடுப்பதற்குள் உரசியபடியே சென்ற வணிக களமானது அங்கிருந்து நகர்ந்து விட்டது. நேருக்கு நேர் வந்த மரக்களங்கள் இரண்டும் இப்போது எதிர் எதிர் திசைகளில் பயணிக்கத் தொடங்கியதால் இரண்டிற்கும் இடைப்பட்ட தொலைவு அதிகமாக தொடங்கியது.
கன நேரத்தில் ஆபத்தில் இருந்து தப்பியதும் அல்லாமல் கொள்ளையரின் களத்தின் ஒரு பக்கத் துடுப்புகள் அனைத்தையும் உடைத்து அழித்துவிட்ட செங்கு வீரனின் சாதுரியத்தை கண்டவர்கள் அனைவரும் திகைத்து நின்றார்கள். அவனிடம் முன்பு கேள்வி எழுப்பிய யவன அடிமை மாலுமியை பார்த்த செங்கு வீரன், வீரரே, எதற்காக துடுப்புகளை கொண்டு இயக்காமல் பாயை கொண்டு களத்தினை செலுத்தச் சொன்னதற்கான மற்றொரு காரணம் இப்போது தங்களுக்கு புரிகிறதா என வினவினான். அங்கு நடந்திருந்த கலைபாரத்தைக் கண்டு திகைத்து போயிருந்த அந்த மாலுமி, புரிகிறது தலைவரே என உளறலானான். ஒரு பக்க துடுப்புகளை இழந்த கடற்கொள்ளையரின் களமானது ஒரு காலினை இழந்த மனிதனுக்கு சமம். பாய்களை விரித்து இனி விரட்டி வந்து அவர்களால் நம்மை பிடிக்க இயலாது என்பதை உணர்ந்த அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். ஆனால் அவர்களின் நிம்மதி அனைத்தும் களையும்படி களத்தின் இருபக்க துடுப்புகளையும் வெளியே நீட்டி வையுங்கள், துழாவ வேண்டிய அவசியமில்லை என கட்டளையிட்டான். செங்கு வீரனிடமிருந்து அப்படிப்பட்ட கட்டளையை எதிர்பார்க்காத அருகில் நின்ற மாலுமி ஒருவன், தலைவரே, துடுப்புகளை ஏக்காமல் வெளியே நீட்டி வைத்தால் நமது களத்தின் வேகம் பாதியாக குறைந்துவிடும் என்றான். ஆமாம், பாதியாக குறைந்து விட்டால் அவர்கள் நம்மை விரட்டி வந்து பிடித்து விடுவார்கள். நானும் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன் வீரரே. எதை? கொள்ளையரின் களம் மீண்டும் நம்மை விரட்டி வந்து தாக்க வேண்டும் என்பதைத்தான் தலைவரே என்றபடியே செங்குவீரன் கூறுவதைக் கேட்டு ஆச்சரியத்துடன் நிற்கலானான். அருகில் இருவரது உரையாடலையும் கேட்டுக்கொண்டிருந்த இம்ஹோடெப், தலைவரே, உங்களது எதிர்பார்ப்பு எங்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது என்றான். செங்குவீரன் அவனது கேள்விகளுக்கு எந்த பதிலையும் கூறாமல் கடற்கொள்ளையரின் களத்தையே உற்று பார்த்து கடற்கொள்ளையனின் கை அசைவிலிருந்தும் களத்தின் நகர்விலிருந்தும் அவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஓரளவு புரிந்து கொண்டிருந்தான். தூறல் தொடர்ந்து காற்றுடன் வீசிக்கொண்டிருந்ததால் அனைவரும் நனைந்து போயிருந்தார்கள். திடீரென்று காற்றின் வேகம் அதிகமாகி மழை தூறத் தொடங்கியது. செங்கு வீரனுக்கும் அனுகூலமாயிருந்தது. தூறல் விழுந்ததால் தான் கடற்கொள்ளையர்கள் எரி அம்பினை தொடுக்காமல் இருந்தார்கள். இல்லையேல் இந்நேரத்திற்கு எரி அம்பினை செலுத்தி களத்தை நகர்த்தி கொண்டிருக்கும் பாய்களை எரித்திருப்பார்கள். இம்ஹோடெப் மீண்டும் தலைவரே என்று அழைத்தான். அவனது அழைப்பை கேட்டு திரும்பினான் செங்குவீரன். தலைவரே, கடற்கொள்ளையர் களம் மீண்டும் விரட்டி வந்து நம்மை தாக்க வேண்டும் என்கிறீர்களே, தங்களது செயல் எங்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது என்றான். பதிலுக்கு செங்குவீரன், ஆமாம் இம்ஹோடெப், அவர்கள் நம்மை மீண்டும் விரட்டி வர வேண்டும் என்றான். ஏன் தலைவரே? ஏனென்றால் நம்மால் களத்தை திருப்பி துடுப்புகளை செலுத்தி சென்று அவர்களை மீண்டும் தாக்க இயலாது அல்லவா? அப்படி ஏக்கினால் நமது வீரர்கள் அதிக சோர்விற்கு உள்ளாவார்கள். அவர்கள் ஏற்கனவே அதிக உழைப்பினை செலவிட்டுள்ளனர். அவர்கள் இனியாவது ஓய்வெடுக்கட்டுமே என அமைதியுடனே கூறலானான். தலைவரே, அப்படியானால்? ஆமாம் இம்ஹோடெப், தரையில் பாம்பினை அடித்துக் கொல்லாமல் உயிரோடு தப்ப வைத்து விட்டால் மீண்டும் ஒரு நாள் அது நம்மை மோப்பம் பிடித்து வந்து கடித்துவிடும் என்ற நம்பிக்கை எங்கள் நாட்டில் உண்டு. தரையில் பாம்பை போன்றதுதான் கடலில் களங்கள். இன்று நாம் தப்பிவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் நம்மை வஞ்சம் தீர்க்க முயல்வார்கள். ஆதலால் என்றபடியே பேச்சினை நிறுத்தினான். அதே நேரத்தில் கடற்கொள்ளையரின் களத்தில் பாய்கள் விரிக்கப்பட்டிருந்தன. வேகமாக இவர்களின் களத்தை நோக்கி ஆவேசத்துடன் விரைந்து கொண்டிருந்தது. தலைவரே, ஆனால் அவர்களின் களம் வலிமையானது. அக்களத்தை எதிர்த்து நம்மால் மூழ்கடிக்க இயலுமா? ஏலும் இம்ஹோடெப். ஏழுமா? ஆம். எப்படி தலைவரே என்று ஆச்சரியத்துடன் கண்களை அகலத் திறந்தபடி வினவினான் இம்ஹோடெப். அக்களத்தின் முகப்பு வலிமையானது, ஆனால் நடுப்பகுதி பலவீனமானது. அங்கு தாக்கினால் நமக்கு வெற்றி நிச்சயம். தலைவரே, இத்தாக்குதல் சாத்தியமா? எதுவுமே சாத்தியம் நண்பரே என்றவன் வீரர்களை நோக்கி, கேடயம் வைத்திருக்கும் வீரர்கள் அனைவரும் களத்தின் இடப்புறத்திற்குச் செல்லுங்கள். உங்கள் கேடயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பின்னால் நின்று ஈட்டி மற்றும் விற்களை எய்யப் போகும் வீரர்களுக்கு பாதுகாப்பு கவசமாக மாறட்டும் என கட்டளையிட வீரர்கள் அனைவரும் களத்தின் இடப்புறத்தில் வந்து நிற்கலானார்கள். வணிக களத்தின் துடுப்புகள் அனைத்தும் இயக்கப்படாமல் நீட்டியபடியே இருந்ததால் அதன் வேகம் படிப்படியாக குறைந்து கொண்டிருந்தது. ஆனால் அதே நேரம் கொள்ளையரின் களத்தின் பாய்கள் விரிக்கப் பெற்று விரைவாக விரட்டி வந்து கொண்டிருந்தார்கள். கொள்ளையரின் களம் மீண்டும் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. விற்களை எறிந்து தாக்கும் தொலைவில் அவர்கள் விரட்டி வந்து விட்டதை பார்த்தவன், களத்தின் துடுப்புகள் அனைத்தும் வேகமாக இயங்கட்டும், களம் வேகமாக பயணிக்கட்டும் என உத்தரவிட அடுத்த கணத்தில் வணிகக் களத்தின் வேகம் அதிகரிக்கத் தொடங்கியது. வணிகக் களத்தின் துடுப்புகள் திடீரென்று இயக்கப்பட்டதை பார்த்த கடற்கொள்ளையன், துடுப்புகளை துழாவுங்கள் என கட்டளையிட்டான். இடப்பக்க துடுப்புகள் அனைத்தையும் இழந்திருந்த மரக்களத்தின் வலப்பக்க துடுப்புகள் திடீரென்று இயக்கப்பட கொள்ளையரின் களமானது திடீரென்று இடப்புறமாக திரும்பத் தொடங்கியது. இதுதான் தக்க சமயம் என்பதை உணர்ந்த செங்குவீரன், வலப்புறத்தின் ஓரத்தில் இருக்கும் நங்கூரத்தை தூக்கி கடலுக்குள் போடுங்கள் என கட்டளையிட்டான். அவனது கட்டளையை கேட்டதுமே நான்கு முரட்டு அடிமை வீரர்கள் சேர்ந்து எதையும் சிந்திக்காமல் நங்கூரத்தை தூக்கி கடலுக்குள் போட்டு விட்டார்கள். நங்கூரம் கயிறுகளை இழுத்தபடி கடலுக்குள் இறங்கிக் கொண்டிருந்தது. கொள்ளையரின் களம் இடதுபுறமாக திரும்பத் தொடங்கியிருந்தது. அப்போது ஹிப்பாலாஸ், வீரரே, கடலின் ஆழம் அதிகம், நங்கூர கயிற்றின் நீளம் போதாது என எச்சரித்தார். பதிலுக்கு செங்குவீரன், நேற்று இரவே கயிறுகளை கூடுதலாக பிணைத்து விட்டோம், கவலை வேண்டாம் என கூறியவன் பெரும் சத்தத்துடன், களத்தில் பிணைக்கப்பட்டிருக்கும் முரட்டுக் கயிறுகளை அனைவரும் பற்றிக் கொள்ளுங்கள், கேடயங்களும் அதே நேரம் பாதுகாப்பு கவசங்களாக நிமிரட்டும் என கட்டளையிட்டபடியே அருகில் இருந்த கயிற்றை பற்றிக் கொண்டான். வேகமாக சென்ற களமானது திடீரென்று தூக்கி எறியப்பட்ட நங்கூரத்தால் நிறுத்தப்பட சுக்கானை வலதுபுறமாக திருப்புங்கள் என ஆணையிட்டான். நங்கூர கயிற்றால் திடீரென்று நிறுத்தப்பட்ட களமானது சட்டென்று வலதுபுறமாக திரும்பி விரட்டி வந்த கொள்ளையரின் களத்தின் நடுப்பகுதியில் மோதியது. மோதியதால் ஏற்பட்ட அதிர்ச்சியினால் இரு களங்களில் இருந்தவர்களுமே கீழே விழுந்தார்கள். கொள்ளையரின் களத்திலிருந்து அம்புகள் சரமாரியாக வெளிப்படத் தொடங்கின. ஏற்கனவே தயாராக நின்ற வீரர்களின் கவசங்களில் பட்டு கீழே விழுந்து கொண்டிருந்தன. வீரர்களுக்கு பின்னால் நின்ற வீரர்கள் உடனே சுதாரித்து வில் எறியும் எந்திரத்தை இயக்கிக் கொண்டிருந்த கொள்ளையரை ஈட்டியை எறிந்து கொன்றார்கள். வில் வீரர்களும் அம்புகளை எய்யலானார்கள். நங்கூரத்தின் கயிற்றை உடனே அறுத்தெறியுங்கள், கொள்ளையரை தாக்குங்கள் என கட்டளையிட்ட செங்குவீரன் தனது வாளினை உருவிக்கொண்டே கொள்ளையரின் களத்திற்கு தாவினான். வாள்வீச்சின் வேகத்தை எதிர்த்து எதிரில் யாராலும் நிற்க இயலாது என பெரும் புகழ் பெற்றிருந்த செங்குவீரனின் வாள் வேகத்தை அன்றுதான் கண்டார்கள் அவர்கள். கொள்ளையரின் களத்திற்குள் செங்குவீரன் சென்றதுமே கொள்ளையரின் அலறல் சத்தங்கள் எழத் தொடங்கிவிட்டன. அதை கண்ட அடிமை வீரர்களும் வெறிபிடித்தபடி கத்தியபடியே செங்குவீரனை பின்தொடர்ந்து வந்து கொள்ளையரை தாக்கினார்கள். வணிக களத்தின் வலிமையான முகப்பு பகுதியானது கொள்ளையரின் பலவீனமான நடுப்பகுதியில் மோதியதால் கடுமையாக சேதமடைந்து நீர் உட்புகத் தொடங்கியிருந்தது. யவனக் களங்களில் பெரும்பாலும் கீழ் அடுக்கில் அடிமைகளையே பிணைத்து வைத்து வேலை வாங்குவார்கள். நீர் உட்புகுவதைக் கண்ட அவ்வடிமைகள் அனைவரும் உயிர் பயத்தில் அஞ்சி அலறத் தொடங்கினார்கள். அவ்வடிமைகளின் அலறல் சத்தத்தை கேட்ட செங்குவீரன் உடனே சங்கிலித் தலைகளை அவிழ்த்து அடிமைகளை விடுவியுங்கள், அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டியவர்கள் என இரு அடிமை வீரர்களிடம் கட்டளையிட்ட செங்குவீரன் வாளினை சுழற்றியபடியே முன்னேறினான். அக்கொள்ளையரின் களத்தில் எந்திரங்களின் பாதுகாப்பு அதிகமாக இருந்ததால் கிட்டத்தட்ட இருபது கொள்ளையர்களே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் முரடர்களாகவும் நீண்ட ஆயுதங்களுடனும் போரிட்டார்கள். வாள்கள் மோதின, குருதி கசிந்தது. சில அடிமை வீரர்களும் சாயத்தான் செய்தனர். ஆனால் கொள்ளையர்கள் செங்குவீரன் மற்றும் அடிமை வீரர்களின் தாக்குதலை எதிர்கொள்ள இயலாமல் உயிரையும் உறுப்புகளையும் இழந்தார்கள். நேரத்திற்கு நேரம் செங்குவீரன் கை ஓங்கிக் கொண்டிருந்தது. கொள்ளையரின் தலைவன் நான்கைந்து முரட்டு வீரர்களின் துணையுடன் அடிமை வீரர்களை தாக்கிக் கொண்டிருந்தான். சில வீரர்கள் கீழே சரியவும் செய்தார்கள். அதை கண்ட செங்குவீரன் அதிவேகமாக கொள்ளைத் தலைவனை நோக்கிச் சென்றான். அவனுக்கு பின்புலமாக இம்ஹோடெப் உட்பட நான்கு அடிமை வீரர்களும் சென்றார்கள். கொள்ளைத் தலைவனுக்கு பக்க பலமாக நின்ற கொள்ளையரை அடிமை வீரர்கள் எதிர்கொள்ள அக்களத்தின் தலைவனை செங்குவீரனே எதிர்கொண்டான். பெரும் குற்றத்தை இழைத்து விட்டாய். இந்த எரித்திரியன் கடலில் இதுவரை எங்களை யாரும் எதிர்க்க துணிந்ததில்லை. ஆனால் நீ எதிர்த்து விட்டாய். சரணடைந்து மண்டியிடு, இல்லையேல் நீயும் அடிமையாவாய் என எச்சரிக்கை செய்த கடற்கொள்ளையரின் தலைவன் செங்குவீரனை நோக்கி வாளினையும் ஓங்கலானான். கையை ஓங்கும் வரை அவனது முகத்தையே பார்த்து கொண்டு நின்ற செங்குவீரன் திடீரென்று பெரும் கோபம் கொண்டு அவனது மார்பினில் எட்டி உதைக்க பின்புறம் உந்தப்பட்ட கொள்ளையர் களத் தலைவன் அவனுக்கு பின்புறம் இருந்த தூணில் மோதி நிலை தடுமாறி அலறியபடியே விழுந்தான். கீழே விழுந்தவன் அதிர்ச்சியடைந்து வலியினால் கதறியபடியே, பெரும் பிழைகளை செய்கிறாய். எங்களை நீ தந்திரமாக வீழ்த்தியிருக்கலாம். ஆனால் எங்கள் தலைவியிடம் நீ தோல்வியடைந்து அவரது முன் உன் உயிரை இழக்கப் போவது நிச்சயம். என் காலில் மண்டியிடு, அவரிடம் கூறி உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன் என அந்த நேரத்திலும் பெரும் எகத்தாளத்துடன் கூறியபடியே கொள்ளைக்களத்தின் தலைவன் மீண்டும் வாளினை ஓங்கினான். அவன் தனது கையை உயர்த்துவதற்குள் தனது வாளினை வீசினான் செங்குவீரன். கொள்ளையனின் நீண்ட வாளோடு அவனது கை துண்டாகி சற்று தொலைவில் விழுந்தது. துண்டாகி விழுந்த அவனது கையை பார்த்து அவன் அலறிக்கொண்டிருந்த சமயத்தில் அவனது முழங்காலிற்கு கீழே வெட்ட அதுவும் துண்டாகி விழுந்தது. ஒரு கையிலும் காலிலும் கடற்கொள்ளை தலைவனின் குருதி பெருக்கெடுத்து ஓடுவதைக் கண்ட செங்குவீரன், இன்றிரவு உனது தலைவி ஆண்ட்ரிமேடாவின் கனவினில் சென்று ஆவியாக கூறு, ஒருபோதும் நான் அடிபணியவும் மாட்டேன், மண்டியிடவும் மாட்டேன் என்று என கூறியபடியே வாளினை உயர்த்தி அவனது தலையின் உச்சி மண்டையில் ஒரே வெட்டு வெட்டினான். அவனது கபாலத்தை பிளந்து உச்சந்தலையிலிருந்து கழுத்து வரை முகமானது இரண்டாக பிளந்து மூளையும் சதையும் குருதியாக தெரித்தன. தெரித்த குருதி செங்கு வீரனின் முகத்தில் படிந்தது. குருதி படிந்த முகத்துடனே தனது களத்திற்கு திரும்பினான் செங்கு வீரன். திரும்பியிருக்கும் நிலையைக் கண்ட ஹிப்பாலாஸ், கொள்ளையரின் களம் மூழ்கிக் கொண்டிருக்கிறது. நாம் உடனடியாக நமது களத்தை விடுவித்துக் கொள்ள வேண்டும். பிணைக்கப்பட்டிருந்த அடிமைகள் அனைவரையும் காப்பாற்றி நமது களத்திற்கு அழைத்து வாருங்கள் என அவசர அவசரத்துடன் உத்தரவுகளை பிறப்பித்தார். அடிமைகள் அனைவரும் காப்பாற்றப்பட்டு வந்த பிறகு களத்தின் துடுப்புகளை பின்னோக்கி இயக்குங்கள் என கட்டளையிட துடுப்புகள் வேகமாக இயக்கப்பட்டன. கப்பலும் விடுவிக்கப்பட்டு பாய்களின் உதவியுடன் பயணத்தை தொடங்கியது. கொள்ளையரின் களம் சிறிது சிறிதாக மூழ்கி மறைந்தது. தூறல் கனமாகி மழை பெய்யத் தொடங்கி இருந்தது. செங்குவீரனின் முகத்திலும் மார்பிலும் படிந்திருந்த குருதி அனைத்தும் மழை நீரோடு சேர்ந்து வழிந்து அவனது முகத்திற்கு பெரும் விகாரத்தை விளைவித்திருந்தது. செங்குவீரனின் வாழ்வீச்சின் வேகத்தையும் தற்பொழுது அவனது முகத்தையும் கண்ட மரக்கலத் தலைவர் ஹிப்பாலாசின் மனதில் கூட அக்கணத்தில் மரியாதை கலந்த பெரும் அச்சம் ஒன்று சூழ்ந்திருந்தது. களம் சற்று தூரம் பயணித்தும் கோபம் குறையாமல் கடலையே பார்த்து கொண்டு நின்ற செங்கு வீரனிடம் தயங்கியபடியே சென்ற இம்ஹோடெப், தலைவரே, அங்கு கவனியுங்கள் என களத்தின் வலப்புறத்தை சுட்டிக்காட்டினான். அத்திசையில் பெரும் மரக்கலம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. களத்தின் விளிம்பிற்கு சென்ற செங்கு வீரன் வெகு தொலைவில் நின்ற களத்தை உற்று கவனித்தான். பெரும் மாளிகை ஒன்று கடலில் மிதப்பதையும் அதன் முகப்பில் ஏந்திழை ஒருத்தி நிற்பதையும் அவளது பார்வை தங்களின் களத்தை நோக்கியே இருப்பதையும் கவனிக்கவே செய்தான் செங்கு வீரன்.